முதலாவது, கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மேல இருந்தார்னா நம்ம பண்ற முத காரியம் அடையாளம் என்ன தெரியுமா? தீர்க்க தரிசனம் இந்த மாதிரி காரியங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அவனுடைய நடைமுறை வாழ்க்கையில அவன் முதலாவது சிறுமைப்பட்டவனுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிப்பான். ஒரு ஆமேன் சொல்லுங்க. ஆமேன். ரெண்டாவது, இருதயம் நொறுங்குண்டவர்களை காயம் கட்டுதலையும்,
காயம் கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும்,
சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும்,
கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும்.
கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்துதலையும் கூறவும். அப்போ பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்கு மேல் இருக்கிறார் என்று சொன்னால் இந்த நான்கு குணாதிசயங்களை கொண்டு நாம் அடையாளம் கொள்ள முடியும். நம்ம நினைக்கிறோம் அந்நிய பாஷை பேசுறவங்க தான் பரிசுத்த ஆவியில நிரப்பப்படுறவங்க. அவங்க உண்மைதான். தீர்க்க தரிசனம் உரைக்கிறவர்கள் தான் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படுகிறவர்கள், உண்மைதான். இது எல்லாவற்றையும் காட்டிலும் இப்போ வாசிக்கப்பட்டதான வசனத்தில் இருக்கிறதான நான்கு பண்புகள். முதலாவது, ஒரு மனுஷன் ஆண்டவருடைய அபிஷேகத்தை, அனாயிண்டிங்கை பெற்றிருக்கிறான்னா அவன் என்ன செய்வான்னா சுவிசேஷத்தை பிரசங்கிப்பான். ஹல்லேலூயா. சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறதுக்கு என்ன செய்ய மாட்டான்? கூச்சப்பட மாட்டான், வெட்கப்பட மாட்டான். ஏன்னா அது நம்மேல் விழுந்த தலையாய கடமையா இருக்கிறது அப்படின்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறார்.
கடமை.
அப்போ சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுல நம்ம என்ன செய்யக்கூடாது? வெட்கப்படக்கூடாது.